அன்புள்ள துளாராசி நேயர்களே, சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசிக்கு கேந்திரஸ்தானமான 4ஆம் வீட்டிற்கும் திரிகோணஸ்தானமான 5ஆம் வீட்டிற்கும் அதிபதியான சனி பகவான் வருகின்ற 29/3/2025 முதல் உங்கள் ராசிக்கு ருண ரோகஸ்தானம் என வர்ணிக்கப்படக்கூடிய 6ஆம் வீட்டில் குரு வீட்டில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். மாறுதலாகி 23/2/2028 முடிய சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அடுத்து வருகின்ற நாட்களில் சனி பகவான் 6ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்வது ஒரு அற்புதமான அமைப்பாகும். பொதுவாக சனி கோச்சாரத்தில் சனி பகவான் 3, 6, 11 சஞ்சாரம் செய்வது மிகவும் சிறப்பான அமைப்பாகும். அடுத்து வருகின்ற நாட்களில் சனி பகவான் 6இல் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் உங்களது செல்வம், செல்வாக்கு, பெயர், புகழ் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் செய்து முடிக்க முடியும். உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் இருந்த இடம் தெரியாமல் மறையும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த வம்பு வழக்குகள் எல்லாம் வருகின்ற நாட்களில் ஒரு முடிவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு தீர்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் கூட தற்போது உங்களின் நல்ல பண்பை புரிந்து கொண்டு உங்களுடன் சுமூகமாக பழகுவார்கள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமையானது மிகவும் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் வழியில் ஒரு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். குறிப்பாக திறமை வாய்ந்த வேலையாட்கள் உங்கள் தொழிலில் இணைவார்கள். தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் எதிர்பார்த்த பண உதவிகள் தக்க நேரத்தில் கிடைக்கும். அரசாங்க வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உத்தரவுகள் கூட தற்போது கிடைத்து தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். ஒரு சிலருக்கு குறிப்பாக தொழில் நிமித்தமாக கூட பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடுகள் மூலமாக ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. அடுத்து குறிப்பாக கடந்த காலங்களில் நீங்கள் வாங்கிய கடன்களை தற்போது குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு சிறப்பான காலமாக வருகின்ற நாட்கள் இருக்கும். எந்த ஒரு பணியையும் மிகச் சுலபமாக செய்து முடித்து நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு இருக்கிறது. அதிகாரிகளுடைய ஆதரவானது மிக மிக சிறப்பாக இருக்கும்.
அடுத்து குறிப்பாக சக ஊழியர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் வருகின்ற நாட்களில் முழுமையாக குறைந்து ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. பொதுவாக அசையும் அசையா சொத்துகளில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு நீண்ட நாட்களாக வீடு மனை போன்றவற்றினை வாங்க வேண்டும் என்ற ஒரு எண்ணங்கள் எல்லாம் இருந்திருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாம் வருகின்ற நாட்களில் நிறைவேறி மனமகிழ்ச்சி ஏற்படும். பூர்வீக சொத்து வகையில் கூட ஒரு சில அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு உண்டு. சனி பகவான் ஆறில் சஞ்சரிப்பதே ஒரு மிகப்பெரிய ஒரு பொற்காலம் என கூறலாம். இந்த தருணத்தில், இந்த காலத்தில் குறிப்பாக 14/5/2025 முதல் 2/6/2026 முடிய குரு பகவான் 9ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதும், அடுத்து குறிப்பாக 26/6/2027 முதல் 24/7/2028 முடிய குரு பகவான் லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதும் ஒரு அனுகூலமான அமைப்பு என்பதால் மேலும் அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அதுபோல 18/5/2025 முதல் 5/12/2026 முடிய கேது பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய இருப்பது உங்கள் பலத்தை மேலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பதால் கேதுவின் சஞ்சாரத்தால் மேலும் அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. வருகின்ற நாட்களில் ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடைவதற்கு மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்வது, அம்மன் வழிபாடு, துர்க்கை வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஏற்ற மிகுந்த பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும்.